Tamil Cinema News dot in.
கும்கி படத்தில் அறிமுகமாகி பல வெற்றி படங்களில் நடித்துள்ள நடிகை லக்ஷ்மி மேனன் இப்போது பட வாய்ப்புகள் எதுவும் இல்லாமல் இருக்கிறார். சமீபத்தில் விஜய் சேதுபதியுடன் அவர் நடித்த ரெக்க படத்தை பார்த்த சில இயக்குனர்கள் அவர் உடல் பருத்து குண்டாக தெரிகிறார் என்று அவரது தோற்றம் பற்றி விமர்சித்துள்ளனர். இந்த தகவலை மீடியா நண்பர் மூலம் கேட்டறிந்த லக்ஷ்மி மேனன் அதிர்ச்சி அடைந்தது மட்டுமின்றி உடனடியாக ஒரு உடற்பயிற்சியாளரை வரவழைத்து உடல் எடையை குறைக்க வழி கேட்டிருக்கிறார். இப்போது அவர் சொன்னபடி உணவு மற்றும் உடற்பயிற்சி போன்ற விஷயங்களில் கவனம் எடுத்து வரும் லக்ஷ்மி மேனன் உடல் நன்றாக இளைத்த பிறகே இனி படங்களில் நடிப்பாராம்.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.